இப்போ வந்து நம்ம கோழிங்களுக்கு வந்து ஐபிடி மருந்து வந்து கொடுக்கலாங்க. இது வந்துட்டு பதினாலாவது நாள் கொடுக்கணுங்க. கண்ணில் கொடுக்கணும். கண்ணில் வந்து ஐ ட்ராப்ஸ் மாதிரி ஊற்றணுங்க. இது எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சிரஞ்ச் இருந்தால் போதும். ஐ ட்ராப்ஸ் மாதிரி இருக்குங்க. இதுக்குள்ளார இருக்கிற லிக்விடை வந்து சிரஞ்சில் எடுத்துக்கலாம். ஐபிடி வேக்சின்குள்ளார அந்த எடுத்த லிக்விட் வந்து விட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. உள்ளார மருந்து இருக்குது. ஷேக் பண்ணிவிட்டு சிரஞ்சிலே எடுத்துக்கோங்க. அந்த மருந்தை வந்து சிரஞ்சிலே எடுத்துக்கலாங்க. திருப்பி அந்த பாட்டிலே விட்டுட்டு இது ஐ ட்ராப்ஸ் பாட்டிலே விட்டோம்னா நம்ம கோழிங்களுக்கு வந்துட்டு ஐ ட்ராப்ஸாக கொடுக்க ஐயில் வந்துட்டு ஊற்றுறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்குங்க. இது எல்லாமே வந்து கூலிங் குறையிறதுக்கு முன்னாடி எடுத்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளாரே கோழிங்களுக்கு கொடுத்துடணும். இது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க இந்த மருந்தை. இதுதான் பதினாலு நாள் ஆகுது குஞ்சுங்க. இதுக்கு வந்து எஃப் ஒன் எஃப் ஒன் போட்டாச்சு. ஐபிடி மருந்து வந்து இப்போ கொடுக்க போகிறாங்க. இந்த பேட்ச் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு ட்ராப்ஸ் விட்டால் போதுங்க. நான் ஏன் ரெண்டு ட்ராப் விட்றேன்னா ஏதாச்சும் சில கோழிங்களுக்கு வந்துட்டு படாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ராப் விட்றாங்க. ஓவர் டோஸ்லாம் ஆகாது, அதனால ரெண்டு ட்ராப் விடலாங்க. ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம கோழிங்களுக்கு வந்து நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு வேக்சின் பண்ணிடணுங்க.